அனைவருக்கும் வணக்கம். ஓம் கங் கணபதியே நமக. ஓம் சிவசக்தியே நமக. இன்றைய பஞ்சாங்கம் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாங்க. அதாவது 22/9/2024 செப்டம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 6ஆம் தேதி காலையில் சூரிய உதயம் வந்து 6:04 வந்து உதயமாகுது. திதி வந்து பார்த்திங்கன்னா இன்று இரவு 9:50 வரைக்கும் பஞ்சமி திதி இருக்குது. அதற்கு பிறகு சஷ்டி திதி வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று காலை 6:42 வரைக்கும் பரணி நட்சத்திரம். அதற்கு பிறகு கிருத்திகை நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் வந்து பார்த்திங்கன்னா நாள் முழுவதுமே நமக்கு சித்த யோகம் இருக்குது. நாம யோகம் இன்று பிற்பகல் 2:43 வரைக்கும் ஹர்ஷணம் நாமம் யோகம். அதற்கு பின்பு வஜ்ரம் நாமம் யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று காலை 10:45 வரைக்கும் கௌளவ கரணம். அதற்கு பிறகு இரவு 9:50 வரைக்கும் தைத்துளம் கரணம். அதற்கு பிறகு கரசை கரணம் ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்று காலை 6:42 வரைக்கும் அஸ்த நட்சத்திரத்துக்கு இருக்குது. அதற்கு பிறகு சித்திரை நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் காலையில் 7:45 8:45 வரைக்கும் இருக்குது. மாலை வந்து பார்த்திங்கன்னா 3:15 4:15 வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் 10:45 11:45 வரைக்கும் இருக்குது. மாலை மதியம் வந்து பார்த்திங்கன்னா 1:30 2:30 வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்குது. ஓரை காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரை சூரியன் வரை, 7 மணிலேருந்து 8 மணி வரை சுக்கிரன் வரை, 8 மணிலேருந்து 9 மணி வரை புதன் வரை, 9 மணிலேருந்து 10 மணி வரை சந்திரன் வரை, 10 மணிலேருந்து 11 மணி வரை சனி வரை, 11 மணிலேருந்து 12 மணி வரை குரு வரை, மதியம் 12 மணிலேருந்து 1 மணி வரை செவ்வாய் வரை, 1 மணிலேருந்து 2 மணி வரை சூரியன் வரை, 2 மணிலேருந்து 3 மணி வரை சுக்கிரன் வரை, 3 மணிலேருந்து 4 மணி வரை புதன் வரை, 4 மணிலேருந்து 5 மணி வரை சந்திரன் வரை, சாயந்தரம் 5 மணிலேருந்து 6 மணி வரை சனி வரை இருக்குது. ராகு காலம் சாயந்தரம் 4:30 6 மணி வரை இருக்குது. குளிகை காலம் மதியம் 3 மணிலேருந்து 4:30 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் மதியம் 12 மணிலேருந்து 1:30 வரைக்கும் இருக்குது. சூலம் வந்து மேற்கு திசை. மேற்கு திசையில் வந்து நம்ம ஒரு நல்ல காரியத்துக்காக போனாலும், நல்ல ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களுக்காக நம்ம வந்து மேற்கு திசையில் பயணித்தாலும் பரிகாரம் வந்து என்னன்னு பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக வெல்லம் எடுத்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் வந்து போகிற காரியங்கள் வந்து நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு நீங்கள் அந்த வெல்லம் சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த எந்த ஒரு தடங்கல்களும் இல்லாமல் நினச்ச காரியங்கள் வந்து நடக்கும். சந்திராஷ்டமம் வந்து சித்திரை நட்சத்திரக்காரவங்க வந்து கொஞ்சமாக தயிர் எடுத்து அதில் கொஞ்சோண்டு சர்க்கரை போட்டு ஒரு 2 ஸ்பூன் தயிர் நீங்கள் வந்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி அதை சாப்பிட்டுட்டு நீங்கள் வெளியில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனைகளும் உங்களை வந்து தேடி வராமல் நல்ல முறையில் சந்திராஷ்டமத்திலிருந்து நீங்கள் வந்து விடுபட்டுறலாம். இன்றைக்கி வந்து நமக்கு எந்த தெய்வத்தை வந்து வழிபடலாம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து விரதம் வந்து பார்த்தீங்கன்னா கிருத்திகை வருது. கிருத்திகை விரதமாக இருக்கனால நம்ம வந்து முருகர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால கருப்பணசாமி வழிபாடு, முனீஸ்வரர் வழிபாடு பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நம்ம வீட்டுக்கிட்ட இருக்க காவல் தெய்வங்கள், முனீஸ்வரராக இருக்கட்டும், கருப்பசாமியாக இருக்கட்டும், அதே மாதிரி ஏதாவது ஒரு அம்பாள், நமக்கு மாரியம்மன், காளியம்மன், அந்த மாதிரி வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க எல்லை தெய்வங்கள், காவல் தெய்வங்களை இந்த ஞாயிற்றுக்கிழமை கும்பிடுறது வந்து நமக்கு ரொம்ப நல்ல விஷயங்கள் வந்து நமக்கு கொடுக்கும். நமக்கு வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கண் திருஷ்டி இதிலிருந்து நமக்கு அந்த எல்லை தெய்வங்கள் வந்து நமக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்க கண் திருஷ்டி, கெட்ட சக்திகளெல்லாம் அழிக்கக்கூடிய சக்தியை வந்து கொடுப்பாங்க. அப்போ நமக்கு இன்றைக்கி வந்து இந்த நாளில் வந்து நம்ம எந்தெந்த நல்ல விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிணறு வெட்டுறதுக்கு, அதே மாதிரி குளம், ஆறு இதெல்லாம் வந்து தூர் வாரக்கூடிய பணிகளை வந்து நம்ம செய்கிறது நல்லது. சாலை பணிகளுக்காக பூமியில் வந்து நம்ம தோன்றது, சாலை பணிகளை அமைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு இன்றைக்கி வந்து நல்ல நாளாக இருக்குது. கடன் இருந்துச்சுன்னா அந்த கடனை அடைக்கிறதுக்கும் இன்றைக்கி நல்ல நாளாக இருக்குது. மருந்து ஏதாவது நம்ம ஒரு நோய்க்காக மருந்து சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி மருந்து சாப்பிட்றதுக்கும் நமக்கு வந்து நல்ல நாளாக இருக்குது. ஏதாவது ஒரு பயிற்சி எடுத்துக்கணும் விளையாட்டில் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த விளையாட்டு பயிற்சி எடுத்துக்கிறதுக்கும் இன்றைக்கி வந்து நமக்கு வந்து நல்ல நாளாக இருக்குது. இன்றைக்கி அனைவருக்குமே இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்கட்டும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.